வணக்கம். மாதவிடாய் பற்றிய கவிதை. கவிதை தலைப்பு வலி நிவாரணி. நட்ட நடு நிசியிலும் உறங்காமல் இருக்கிறது மாதவிடாய் வலி. நட்ட நடு நிசியிலும் உறங்காமல் இருக்கிறது மாதவிடாய் வலி. சில நேரம் விரைவிலோ சில நேரம் தாமதமோ ஒவ்வொரு மாதத்திலும் மறவாமல் சந்தித்து விடுகிறது பருவமடைந்த பெண்களை. சில நேரம் விரைவிலோ சில நேரம் தாமதமோ ஒவ்வொரு மாதத்திலும் மறவாமல் சந்தித்து விடுகிறது பருவமடைந்த பெண்களை. அது அகிம்சையை விரும்பாது, ஆதலால் அந்நேரத்தில் வெண்மை தவிர்க்கப்படும். அது அகிம்சையை விரும்பாது, ஆதலால் அந்நேரத்தில் வெண்மை தவிர்க்கப்படும். சிலருக்கு மூன்றோ சிலருக்கு ஐந்தோ சிலருக்கு ஏழோ, எது எப்படி இருந்தாலும் வருகை பதிவேட்டினை நிரப்ப ஒருபோதும் தவறாது. சிலருக்கு மூன்றோ சிலருக்கு ஐந்தோ சிலருக்கு ஏழோ, எது எப்படி இருந்தாலும் வருகை பதிவேட்டினை நிரப்ப ஒருபோதும் தவறாது. மகிழ்ச்சியும் மனதில் பதட்டமும் ஒருமித்த நேரத்தில் சந்திப்பதை எதிர்பார்க்கப்படும் நாட்களில் ஏமாற்றத்தை தழுவியவுடன் உணரலாம். மகிழ்ச்சியும் மனதில் பதட்டமும் ஒருமித்த நேரத்தில் சந்திப்பதை எதிர்பார்க்கப்படும் நாட்களில் ஏமாற்றத்தை தழுவியவுடன் உணரலாம். அந்நேரங்களில் எங்களின் பாதுகாவலனாகி விடுகிறாள் எங்களது பின்புறமே பயணிக்கும் தோழி. அந்நேரங்களில் எங்களின் பாதுகாவலனாகி விடுகிறாள் எங்களது பின்புறமே பயணிக்கும் தோழி. இத்தனை இடர்களுக்கு மத்தியில் இன்றளவும் அந்நேரங்களில் சில பெண்களுக்கென ஆதரவாய் தனியறைகள். இத்தனை இடர்களுக்கு மத்தியில் இன்றளவும் அந்நேரங்களில் சில பெண்களுக்கென ஆதரவாய் தனியறைகள்.